என்ன மெர்லின்?
அக்கா, சை, என்னக்கா இது?
சரிவா, நம்ம இதை மேம்கிட்ட காட்டலாம்.
வாங்கக்கா.
மலரும் மெர்லினும் காமிச்ச அந்த வீடியோவை பார்த்தேன். இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறமா அருவருப்பு மட்டும் இல்லை, ரொம்ப கோவமாகவும் இருக்குது. இந்த வீடியோவில் இந்த லேடி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க யூரினை கலெக்ட் பண்ணி அவங்க கண்ணில் வச்சு ஏதோ வாஷ் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு ப்ரொசீஜர் பண்ணுறாங்க. இதன் மூலமாக அவங்களுடைய ரெட்னஸ், இரிட்டேஷன் எல்லாம் சரியாயிட்டதாகவும், அவங்க ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுறதாகவும், இதனால் அவங்க ரொம்ப ப்ரௌடாக இருக்கிறதாகவும் ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி உங்களுக்கு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் கொண்டாந்து சேர்க்குறாங்க. ஒரு நார்மல் பர்சனாக மட்டும் இல்லை, ஒரு டாக்டராகவும் இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். Urine is a waste product. Urine clean கிடையாது. யூரின்ல urea, creatinine, uric acid, ammonia, sodium, potassium இந்த மாதிரி ஹார்ஷ் கெமிக்கல்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லை, மல்டிபிள் bacteria அண்ட் வைரஸ் இருக்கு. ஆல்ரெடி நம்ம கண்ணு ஒரு சென்சிட்டிவ் ஆர்கன். இந்த யூரினை கொண்டு போய் நீங்க கண்ணில் வச்சீங்கன்னா இந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் உங்க கண்ணை பேர்ன் பண்ணிடும். அது மட்டும் இல்லை, அது அல்சரா மாறத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்புறம் இந்த bacteria, வைரஸ் எல்லாம் உங்களுக்கு infection காஸ் பண்ணும். கன்ஜங்டிவைட்டிஸ், கெரட்டைட்டிஸ், உங்க விஷனையே நீங்க லூஸ் பண்ற சுச்சுவேஷனுக்கு போயிடுவீங்க. அதனால இந்த மாதிரி சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல ட்ரெண்டிங் ஆகவும் வைரல் ஆகணுன்றதுக்காகவும் யாராச்சும் வீடியோ கொண்டு வந்து இந்த மாதிரி போட்டாங்கன்னா தயவு செய்து நம்பாதீங்க. உங்களுக்கு கண்ணில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா உங்க டாக்டரை போய் பாருங்க. Thank you.